எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது சூரியக்குஞ்சு என்ற ஒரு சிரிப்பு கதையை பார்ப்போம். ஆதி மனிதன் விளக்கை கண்டுபிடித்த காலத்தில் நடந்த கதை இது. பகல் நேரத்தில் சூரிய ஒளியில் வாழ்ந்தனர். இரவு நேரத்தில் நெருப்பை உண்டாக்கி அந்த தீயின் வெளிச்சத்தில் வாழ்ந்தனர். இதுதான் ஆதிகால மக்கள் வாழ்க்கை. பிறகு யாரோ ஒரு அறிவாளி எண்ணெயை கண்டுபிடித்தான். திரி போட்டு விளக்கை உண்டாக்கி வீட்டுக்குள் வைத்து வெளிச்சத்துக்காக அதை பயன்படுத்தி வந்தான். பொழுது சாய்ந்ததும் விளக்கு ஏற்றும் வழக்கம் ஒரு ஊரில் பரவி வந்த காலம் அது. இப்படி விளக்கு எரியும் வீட்டுக்கு ஒரு முறை ஒரு மாப்பிள்ளை வந்திருந்தார். விளக்கு என்று ஒன்று இருப்பதை அறியாதவர் அவர். அயலூர்காரர். அவர் ஊரில் இன்னமும் விளக்கு ஏற்றும் பழக்கம் வரவில்லை. மாப்பிள்ளை வந்திருந்த போது மாமியார் வீட்டில் அன்று இரவு நேரத்தில் விளக்கை ஏற்றினார்கள். அதன் சுடரால் வெளிச்சம் உண்டாவதையும் அதன் வெளிச்சம் நீடித்து நிலைத்து இருப்பதையும் கண்ட அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார். உடனே அவர் தன் மனைவியின் தம்பியான மைத்துனனை அழைத்து, அடே ஆறுமுகா, இருட்டு வேளையில் இப்படி நீடித்து வெளிச்சத்தை கொடுக்கும் இந்த பொருளின் பெயர் என்ன என்று கேட்டார். அத்தான், இதன் பெயர் சூரிய குஞ்சு. சூரியனிலிருந்து தானே வெளிச்சம் வருகிறது. அது தாய் சூரியன், இது அதன் குஞ்சு. எங்கள் ஊரில் ஒரு அறிவாளி இதை கொண்டு வந்தார் என்று மைத்துனன் வேண்டுமென்றே பரிகாசமாக ஏளனமாக சொல்லி வைத்தான். அந்த சூரிய குஞ்சை, அதாவது விளக்கைத்தான் விளக்கை தான் வீடு திரும்பும்போது எடுத்து செல்ல வேண்டும் என்று மாப்பிள்ளை ஆசைப்பட்டான். எனவே விளக்கை எடுத்து யாருக்கும் தெரியாமல் பதுக்கி வைக்க முடிவு செய்தான். இரவு சாப்பாடு முடிந்தது. எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். தூங்கச் சென்ற மாப்பிள்ளையோ தூக்கம் வராமல் படுக்கையில் கிடந்தான். விளக்கை எடுத்து பதுக்கி வைக்க வேண்டும் என்று துடி. எல்லோரும் அயர்ந்து தூங்கியதும் மாப்பிள்ளை சத்தமின்றி எழுந்தான். மெதுவாக சென்று விளக்கை எடுத்து வீட்டின் ஏறவானத்தில் சொருகி வைத்தான். கூரை வீடு என்பதால் விளக்கை வைத்ததும் வீட்டு கூரை தீப்பிடித்து கொண்டது. வீட்டில் படுத்திருந்தவர்கள் பதறி அடித்து கொண்டு எழுந்தார்கள். அதற்குள் வீடு குபு குபு என்று தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகி விட்டது. எரிந்து அணைந்து புகைத்த புகைந்து கொண்டிருந்த வீட்டில் புகுந்து மாப்பிள்ளை எரிந்து கொண்டிருந்த வீட்டில் மாப்பிள்ளை வீட்டில் புகுந்து எதையோ ஆர்வத்தோடு தேடினார். மாமனார் மாப்பிள்ளையை அணுகி, எதை தேடுகிறீர் என்று கேட்டார். மாமா, சூரிய குஞ்சை எடுத்து எரவானத்தில் வைத்தேன், அதை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார் மாப்பிள்ளை. மடையனால் வீடு எரிந்து சாம்பலானது பற்றி எல்லோரும் வருந்தினர். மடையனை கோபித்து பயனில்லை என்று எல்லோரும் சும்மா இருந்து விட்டனர். இதோடு கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.